ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் சுமுகश्च ஏகதந்தश्च கபிலோ கஜகர்ணகः லம்போதரश्च விகடோ விக்னராஜோ விநாயகः धूमकेतुर्गणाध्यक्ष பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்டசூர்பகர்ணோ ஹேரம்பஸ்கந்தபூர்வஜः ஷோடசைதானி நாமானி யः படே ஸ்ருணுயாதபி வித்யாரம்பே விவாஹே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகார்யேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. எல்லாருக்கும் நமஸ்காரம், ஆசீர்வாதம். இன்னைக்கு மஹாளய பட்சம் வரப்போகிறதுனால மகாளயபக்ஷ அமாவாசை, மகாளய பட்சத்தோட விசேஷங்கள் இதை பற்றி சொல்லலான் இருக்கேன். அமாவாசைங்கிறது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பேள். ஒரு ஒரு மாதமும் அமாவாசை வரும் தமிழ் மாதத்தில். அந்த அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் பித்திருக்களுக்கு பூஜை பண்ணுவா, பித்திருக்களுக்கு தர்ப்பணத்தை கொடுப்பா, பித்திருக்களுக்கு உண்டான காரியங்கள்லாம் பண்ணிவிட்டு பக்தியாக பக்தி ஸ்ரத்தையாக இருப்பாள். இந்த அமாவாசைக்கு எல்லாராலையும் தர்ப்பணம் பண்ண முடியாது அப்படின்னாக்கா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அப்புறம் வந்து மகாளய அமாவாசை, இது மூணு ரொம்ப விசேஷமாக எல்லோரும் தர்ப்பணம் பண்ணி திதிகள் கொடுப்பா. இதில் எல்லாத்தையும் விட ரொம்ப சிறந்தது மகாளய அமாவாசை. மகாளய அமாவாசைங்கிறது அன்னைக்கு பண்ணலைனாலும் பரவாயில்ல, மகாளய அமாவாசையை ஒட்டிய கிருஷ்ணபக்ஷம். கிருஷ்ணபக்ஷ அமாவாசைக்கு முன்னாடி இருக்கிறது பிரதமையிலேருந்து அமாவாசையில் இருக்கிற இருக்கிற பதினஞ்சு நாளுக்கு பேர் கிருஷ்ணபக்ஷம்னு பேர். அந்த கிருஷ்ணபக்ஷத்தை மாலையபக்ஷம்னு ஸ்பெஷலாக சொல்லுவாள். இந்த மாலையபக்ஷத்தன்னைக்கு இந்த பதினஞ்சு நாளும் நம்ம வந்து தர்ப்பணங்கள் பண்ணி பிதர்களை குளிர்விப்பு குளிர்விப்பது அப்படிங்கிறது குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது, ஆஃப் ஆஃப் ஷூட்ஸுக்கு நல்லது, நம்முடைய பரம்பரைக்கு நல்லது. விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம மனுஷாலாக பிறந்ததுக்கப்புறம் மூன்று விதமான வர்ஷிப் நம்ம பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. ஒன்று தேவர்களுடைய வர்ஷிப் பண்ணுறது, இன்னொன்று ரிஷிகளை வர்ஷிப் பண்ணுறது, இன்னொன்று பித்திருக்களை வர்ஷிப் பண்ணுறது. இது மூணும் அவசியம் தேவை. இதில் தேவர்களை வர்ஷிப் பண்ணுறதுன்னா உதாரணத்துக்கு இப்போ பிள்ளையார் சதுர்த்தி போச்சோ, எல்லோரும் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணால் ஸ்ரீராமநவமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, தீபாவளி, சங்கராந்தி, இதை மாதிரி எல்லா ஃபங்க்ஷனையும் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அதுதான் தேவர்களை குளிர்விக்கிறது.
இந்த தேவர்களை குளிர்விக்கிறது நம்ம மாத்திரம் பண்ணலை, நம்மளை சேர்ந்தவாளும் பண்ணுறா, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பண்ணுறா. நிறைய பேர் அம்பாளையோ இல்லை லக்ஷ்மி விஷ்ணுவையோ லக்ஷ்மியோ சரஸ்வதியோ பூஜை பண்ணுறா. அந்தந்த காலத்தில் கலெக்டிவாக பூஜை பண்ணுறதும் இருக்குது. சண்டி ஹோமம் மாதிரி பெருசாகவும் பண்ணி எல்லாம் அம்பாளையும் தேவர்களெல்லாம் குளிர்விக்கிறா. ரிஷிகளை குளிர்விக்கிறது எப்படின்னா, ரிஷிகளை ரிஷிகளோட வம்சத்தில் நம்ம வந்தவான்னு சாஸ்திரம் சொல்கிறது. அந்த ரிஷிகள் ஏற்படுத்தப்பட்ட வேதங்கள், சாஸ்திரங்கள், அப்புறம் அவள் சொன்னப்பட்ட தர்மசாஸ்திரங்கள், அப்புறம் சனாதன வழியில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரிஷிகள் சொன்னதை நம்ம கடைப்பிடிச்சுன்னு வரோம். இதிகாச புராணங்களை படிக்கிறோம். இது படிக்கிறதுனால, இதை பற்றி கேட்கறதுனால ராமாயணம், மகாபாரதம் இத்தியாதிகள் இதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு வந்து அவ அவளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஆனால் இந்த பித்திருக்களையும் பூஜை பண்ணும். பித்திருக்களும் தெய்வமும் ஒன்று. பித்திருக்களை யார் பூஜை பண்ணுவா? உங்கள் பித்திருக்கள்லாம் யார்? உங்கள் முன்னோர்கள். உங்கள் முன்னோர்களை பூஜை பண்ணுறதுக்கு மற்றவா பண்ணுவாளா? தேவர்களை எல்லாரும் பூஜை பண்ணுறா, ரிஷிகளை எல்லாரும் பூஜை பண்ணுறா, ரிஷிகளோட கிரியேஷனை எல்லாரும் படிக்கிறா. அதனால் நீங்கள் ஒரு வேளை விட்டு போனால் கூட பரவாயில்ல, மற்றவாள்லாம் நிறைய பண்ணுறதுனால பகவான் வந்து பிரத்யட்சமாக எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் கொடுப்பார், பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பார், ரிஷிகளோட பிளெஸ்ஸிங்ஸும் நமக்கு கிடைக்கும். ஆனால் பித்திருக்கள் வந்து என்னங்கன்னா, அந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, பகவானோ ரிஷிகளோ நமக்கு சாபம் கொடுக்க மாட்டான். They will give only blessings. ஆனால் என்ன சொல்கிறது சாஸ்திரம்னா, பித்திருக்களுக்கு நம்ம சரியாக உபச்சாரம் பண்ணி அவளுக்கு உண்டான பித்திருக்கள் திதியில் நம்ம வந்து பூஜைகள் சரியாக பண்ணலைன்னா அவளுக்கு இன்னொரு கெப்பாசிட்டி உண்டு, அதாவது சாபம் கொடுக்கறது. சாபம் கொடுத்தா நம்ம குடும்பம் விளங்காது. நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்பேன், ஜோதிஷால்கிட்ட போனேன்னா, அடாடா உங்களுக்கு பிதிரு சாபம் இருக்குது, பித்திரு தோஷம் இருக்குது, நீங்கள் போய் ராமேஸ்வரம் போய் பூஜை பண்ணுங்கோ, திலதர்ப்பணபுரியில் போய் பூஜை பண்ணுங்கோ, கயாவுக்கு போங்கோ, காசிக்கு போங்கோ, இப்படிலாம் டைரக்ட் பண்ணி விடுவாள். எதுக்காக? பிதிரு பிதிரு தோஷமோ பிதிரு சாபமோ இருந்தால் நம்ம வீட்டில் ரொம்ப அசுபங்கள் நடக்கும், அப்புறம் வந்து பண கஷ்டங்கள் ஏற்படும், என்ன தான் உழைச்சாலும் சரியான நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது, குழந்தைகள் சில ஆற்றுல சரியாகவே பிறக்காது, சில ஆற்றுல குழந்தைகளே இல்லாத இருக்கும், ஆஃப் ஷூட்ஸ் இல்லாமல் இருக்கும். இதை மாதிரி சாபங்கள்லாம் பித்திருக்களால் ஏற்படுறதுங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது. பித்திருக்கள்லாம் யாருன்னு சொல்கிறேன் இப்போ. பித்திருக்கள்லாம் யார்? நம்ம நம்ம இந்த பூலோகத்துக்கு கொண்டு வந்தவர் நம்ம அப்பா அம்மா. அவருடைய அவருடைய நம்ம வந்து பித்திருக்களை வந்து எப்படி வேண்டிக்கணும்னு கேட்டால், பித்திருக்கள் நம்ம அப்பா அம்மா மாத்திரம் பித்திருக்கள் கிடையாது. அப்பா அம்மா, அப்பாவோட அப்பா, அப்பாவோட தாத்தா, அப்பாவோட பாட்டி, இவ எல்லாருமே பித்திருக்கள். இது மூணு வர்க்கங்களாக இருக்குது. காரணம் என்னங்கன்னா, பித்ருலோகத்தில் எல்லா பித்திருக்களுமே ஒரே லெவலில் இல்லை. அவள்லாம் என்ன பண்ணுறான்னா மூணு லெவலில் இருக்கா. வசுஸ்வரூபம், ருத்ரஸ்வரூபம், ஆதித்யஸ்வரூபம்னு இருக்கா. அதாவது நம்ம அப்பா வந்து வசுஸ்வரூபத்தில் இருப்பார். நான் இறந்தவாளை பற்றி தான் பேசுகிறேன். இறந்த இறந்த நம்முடைய அப்பா வசுஸ்வரூபமாக இருப்பார். அப்பாவோட அப்பா ருத்ரஸ்வரூபமாக இருப்பார். அப்பாவோட தாத்தா ஆதித்ய ஸ்வரூபமாக இருப்பார். அதே மாதிரி நம்ம அம்மா வசுஸ்வரூபம். ஸோ மூணு லெவலில் பித்திருக்கள் இருக்கான்னு நான் சொன்னேன். வசுஸ்வரூபம், ருத்ரஸ்வரூபம், ஆதித்ய ஸ்வரூபம்னு. அதாவது நம்ம இறந்து போனால் நம்முடைய அப்பா அம்மா வந்து வசுஸ்வரூபமாக இருப்பா, அப்பாவோட அப்பா அம்மா ருத்ரஸ்வரூபமாக இருப்பா, அப்பாவோட தாத்தா பாட்டி ஆதித்ய ஸ்வரூபமாக இருப்பா. அதே மாதிரி அம்மா, அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய தாத்தா, அம்மாவுடைய பாட்டி, அம்மாவுடைய கொள்ளு தாத்தா, அம்மாவோட கொள்ளு பாட்டி, இவா இவாளும் முறையே வசுஸ்வரூபம், ருத்ரஸ்வரூபம், ஆதித்ய ஸ்வரூபம் மூணு லெவலில் இருப்பாள். இந்த மூணு லெவலையும் நம்ம வந்து க கவனித்து மூணு லெவலில் இருக்கிற ம முன்னோர்களை நம்ம வழிபடணும். ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவரோட அவருடைய பாடி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பாடின்னு சொல்லிவிடுவா அப்புறம். ஆனால் நம்ம பாடிக்குள்ளே ஒரு சரீரம் இருக்குது, அது பேர் சூக்ஷ்ம சரீரம் பேர். இறந்த உடனே அந்த சூக்ஷ்ம சரீரம் அட்ட எட்டர்னல், அது அதுக்கு வந்து சாவே கிடையாது. அது எங்கே போகும்? நேராக பித்ருலோகம் போகும். பித்ருலோகம் போய் இந்த மாதிரி வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூபத்தில் நம்ம எப்போ சேருவோம்னு காத்துன்னு இருக்கோம். அதுக்கு முதல்ல ஒரு பத்து பதினஞ்சு நாள் காரியம் பண்ணி ஏதோ ஒரு ஸ்வரூபத்தில் நம்ம சேர்த்துடுவோம். அதுக்கப்புறம் விசு பித்ருஸ்வரூபத்தில் பித்ருஸ்வரூபத்தில் வசு ஸ்வரூபத்தில் ருத்ரஸ்வரூபம், ருத்ரஸ்வரூபம் ஆதித்ய ஸ்வரூபம் போய் அதுக்கப்புறம் தான் அவளுக்கு மோட்சமோ கிடைக்கிறது அப்படின்ட்டு நம்ம சாஸ்திரமானு சொல்லப்படுகிறது. அதனால் மூணு தலைமுறைக்கு நம்ம வந்து இங்கே திதி கொடுக்கணும், மூணு தலைமுறைக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணணும். இதை வந்து எல்லாராலையும் சிம்பிள் தான் அது. ஆனால் எல்லாராலையும் அமாவாசையில் பண்ண முடியாதுன்னா நான் சொன்ன மாதிரி ஆடி அமாவாசையோ தை அமாவாசையோ அப்படின்னு பண்ணுவாள். ஆனால் அந்த மகாலய அமாவாசை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி இருக்கிற பட்சம் பதினஞ்சு நாளும் திதி கொடுக்கணும், பதினஞ்சு நாளும் தர்ப்பணம் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. இன்னும் பிதற்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்க ஒரு வருஷத்தில் தொண்ணூத்தாறு தர்ப்பணம் பண்ணணும்னு ஒரு விதி இருக்குது. அது பேர் ஷண்ணாவதி தர்ப்பணம் பேர். அதெல்லாம் யாராலையும் செய்யவே முடியாது. ரெகுலர் அமாவாசை தர்ப்பணத்தை எல்லாத்தையும் விட்டுருவா. அவளுக்கு தான் இந்த மாலையபட்ச அமாவாசை, இந்த மாலையபட்ச பட்சம் அந்த பதினஞ்சு நாள் சொன்னேனே, அந்த பதினஞ்சு நாளை என்றைக்கு வேணால் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம், இல்லை பதினஞ்சு நாளும் கொடுக்கலாம். நம்மளுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அது கொடுக்கலாம். இந்த டேட்டை சூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவா, அந்த தர்ப்பணத்துக்கு அவாவா பித்திருக்கள் அவள் அப்பா அவள் அப்பா அம்மா இறந்த தேதியோ இல்லை பாக்கி திதி, ஐ மீன் தேதி இல்லை, இறந்த திதி வரும். அந்த இறந்த திதி அவள் கிருஷ்ணபட்சத்தில் இருந்தாலும் சரி சுக்லபட்சத்தில் இருந்தாலும் சரி, அந்த திதி வந்து அந்த பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளைக்குள்ளே கண்டிப்பாக வரும். அந்த திதியில் சார்த்தம் பண்ணுவாள். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஸ்ரேயஸாக எல்லாம் விட்டு போச்சுனாலும் ரொம்ப விசேஷம் என்னென்னா மகாபரணின்னு ஒரு ச நட்சத்திரம் வரும். அதில் மகாபரணியில் வந்து சூஸ் பண்ணி நம்ம திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். அடுத்தது மத்தியாஷ்டமின்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் நம்ம மத்தியாஷ்டமியில் பண்ணுறதும் விசேஷம். மத்தியாஷ்டமியை சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா துவாதசியை சூஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி நம்ம வந்து மூணு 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 நாளாக மூணு நாள் ஏதாவது ஒரு நாள் சூஸ் பண்ணி ஒரு நாள் பண்ணலாம். பதினஞ்சு நாளும் பண்ண முடியலன்னா சாஸ்திரம் அதுக்கு இடம் கொடுக்கறது. அநேகமாக எல்லோரும் மத்தியாஷ்டமியை சூஸ் பண்ணுவா, மகாபரணி சூஸ் பண்ணுவா. அது மீன் ஒரு தரம் பண்ணணும்னு நினைக்கிறவா மத்தியாஷ்டமியை சூஸ் பண்ணுவா, இல்லை மகாபரணியை சூஸ் பண்ணுவா, இல்லைனாக்கா துவாதசியை சூஸ் பண்ணி அந்த திதி தர்ப்பணத்தை கொடுப்பா. அந்த தர்ப்பணம் கொடுத்தா என்ன ஆகும்னா பித்திருக்கள் வந்து கம்ப்ளீட்டாக திருப்தியாகி நம்ம ஆசீர்வாதம் பண்ணுவாள். என்ன மகாலயத்தில் ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா, மற்ற அமாவாசையில் தர்ப்பணம் பண்ணும்போது அவள்லாம் பிதிருலோகத்தில் தான் இருக்கா, இறங்கி வர மாட்டாள். இந்த மகாலய பட்சத்தில் எல்லா பிதற்களும் பூலோகத்துக்கு வந்து நம்ம வாழ்ந்த மக்களுடைய நம்ம குடும்பம் எப்படி இருக்குது, நம்ம பேரன் எப்படி இருக்கான், நம்ம பையன் எப்படி இருக்கான் அப்படின்னுட்டு அவள் வந்து வாசலில் நம்ம கண்ணு தெரியாத காத்துட்டு இருப்பாளாம். அந்த சமயத்தில் அவளை நம்ம உபச்சரிக்க வேண்டியது நம்ம கடமை. மற்ற அமாவாசையிலலாம் அவள் they are there in their own house, that is in பித்ருலோகத்தில் தான் இருப்பாள். இங்கே பண்ணுற தர்ப்பணங்களோ மற்றதோ ஸ்வதா அப்படின்னு ஒரு தேவதை மூலமாக அவளுக்கு அவ அவளுக்கு உண்டான கன்வர்ஷன் பண்ணி அங்கே கொடுக்கும். ஆனால் மகாளயபட்ச மகாலய பட்சத்தன்னைக்கு அவளாக நம்ம வீடு தேடியே வரதுனால அந்த பதினஞ்சு நாளும் அவள் எதிர்பார்த்துன்னு காத்துன்னு இருப்பாள். நமக்கு எதாவது செய்ய மாட்டானா இவன், நம்ம பையன், நம்ம இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவள் இது பண்ணுவாள். ஏன்னா பித்ருலோகத்தில் ரொம்ப கஷ்டம். அங்கே வந்து என்ன சொல்கிறது சாஸ்திரம்னா, அங்கே சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ தான் நீ வந்து தேவர்களுக்கு எல்லாரும் பூஜை பண்ணுறான்னா, ரிஷிகளுக்கு எல்லாரும் பூஜை பண்ணுறான்னா, பித்ருக்களை யார் பூஜை பண்ணுவா? நம்ம தான் பண்ணணும். இன்னொருத்தனை கூப்பிட்டு எங்கள் அப்பா பூஜை பண்ணுன்னு சொல்ல முடியுமா? இல்லை அவன் தான் பண்ணுவானா? பண்ண மாட்டான். அதனால் நம்மளுடைய அப்பா அப்பா தாத்தா பாட்டி, நம்மளுடைய கொள்ளு தாத்தா இவாளுக்கு நம்ம தான் பண்ணணும். அதனால் அவளை வந்து காத்துட்டு இருப்பாள், இவன் எப்போ எள்ளுந்தண்ணி கொடுக்குறான் அப்படின்ட்டு. அதை மாதிரி எள்ளுந்தண்ணி கொடுக்குறானா, இல்லை பிண்டம் வைக்கிறானா, சாப்பாடு போடுறானா, யாரையாவது கூப்பிட்டு சாப்பாடு போடுறானா, அவள் மூலமாக நமக்கு வந்து அடையிறதானா அவள்லாம் ஈகராக பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாள். அந்த பதினஞ்சு நாள் வெயிட் பண்ண காலத்தில் நம்ம அவளை கவனிக்க விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அவள் they will again go back to the பித்ருலோகம். அப்போ போகும்பொழுது இவன் ஒன்றுமே கவனிக்கலான்னு நிச்சயமாக சாபம் கொடுத்துட்டு போவாள். அந்த சாபம் பழிச்சதுனாக்க நம்ம குடும்பத்தில் வளர்ச்சி இருக்காது, வருமானம் குறைஞ்சு போயிடும், பிள்ளைகள், குழந்தைகள், பௌத்திரர்கள், வம்ச விருத்தி இதெல்லாம் வந்து தடைப்பட்டு கண்டிப்பாக போயிடும். அதனால் பித்திருக்களை கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது எல்லா அமாவாசையும் பண்ணணும். அது அப்புறம் வருஷத்துக்கு ஒரு நாள் அவளுக்கு சார்த்தம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு நாள் ஏன் சார்த்தம் கேட்டீங்கன்னா, சார்த்தம்னா ஸ்ரத்தையாக பண்ணக்கூடிய ஒரு பூஜை வருஷத்துக்கு ஒரு நாள் பண்ணணும். காரணம் காரணம் என்ன கேட்டால், நமக்கு வந்து மு முப்பது நாள் முப்ப ஒரு முந்நூற்றி அறுபது நாள் நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு ஒரு வருஷம்னா பிதிருலோகத்தில் அது ஒரு நாள். ஸோ அதனால் அவள் இறந்த திதி அன்றைக்கி சார்த்தம் பண்ணணும். எல்லா அமாவாசையும் தர்ப்பணம் பண்ண முடியலன்னா எல்லாத்துக்குமா சேர்த்து வச்சு பரிகாரமாக அவள் நம்மளை தேடின்னு வரக்கூடிய இந்த பதினஞ்சு நாள் மாலைய பட்சத்தில் அவசியம் நம்ம வந்து அவளை குளிர்விக்கணும். எல்லா நாளும் பண்ண முடியலனாலும் நான் சொன்ன மாதிரி மகாபரணி நட்சத்திரம் வர இடம், அஷ்ட இது அஷ்டமி, துவாதசி ஆகிய திதிகளை சூஸ் பண்ணி நம்ம பூஜை பண்ணி அவளுக்கு தர்ப்பணாதிகள் கொடுத்து திதி பண்ணி எதையா பண்ணி அவளை திருப்தி பண்ணி அனுப்பிச்சோம்னா நம்ம குடும்பமானது ரொம்ப ஸ்ரேயஸாக இருக்கும். இந்த பதினஞ்சு நாள்லேயும் பூஜை பண்ணுறதுங்கிறதுக்கு அவாவா சக்திக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம்.
சிரார்த்தமாக பண்ணி ஹோமம் வளர்த்து வீட்டில் வந்து சிரார்த்தம் பண்ணுற மாதிரி பண்ணி பிண்டம் போட்டு பிராமணாளுக்கோ மற்றவளுக்கோ ஐயர்களுக்கோ யாருக்கோ கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அதெல்லாம் சிரேஷ்டாக ஹோமம் வளர்த்து பண்ணலாம். அது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பண்ண முடியல அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை சாமான்கள், அரிசி, வாழைக்காய், பருப்பு இதெல்லாம் கொடுத்து தட்சணையும் கொடுத்து அவளுக்கு இதை கொடுத்து அனுப்பலாம். இதை சாப்பாட்டுக்கு பதிலாக இதெல்லாம் பண்ணி நீங்கள் ஆற்றுல போய் சாப்பிட்டுக்கோங்க, நீங்கள் வீட்டில் போய் பண்ணி சமைச்சிக்கோங்கிற மாதிரி அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பலாம். வர்ற வரவாளுக்கு பிராமணாலாக வரித்து அவளுக்கு. அடுத்தது ஒன்றுமே முடியலன்னா தர்ப்பணம் பண்ணணும். அது அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. எள்ளும் தண்ணியும் கையில் வச்சுக்கணும். தீர்த்தத்தை இப்படி கையில் விட்டு அப்பா பேரை சொல்லி இப்படி தர்ப்பணம் இப்படி தர்ப்பணம் பண்ணணும். கட்டவிரல் வழியால் தர்ப்பணம் விடணும். மூணு தரம் ஒவ்வொருத்தருக்கும் அப்பா பேரை சொல்லணும். நம்ம கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரம் கோத்திரம் சொல்லி அப்பா பேரை சொல்லி மூணு தரம், அப்புறம் தாத்தா பேரை சொல்லி மூணு தரம், அப்புறம் கொழுத்தாத்தா பேரை சொல்லி மூணு தரம், அப்புறம் அம்மா பேரை சொல்லி மூணு தரம், பாட்டி பேரை சொல்லி மூணு தரம், அப்புறம் வந்து கொள்ளு பாட்டி பேரை சொல்லி மூணு தரம். இதை மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும். சொதா அப்படின்னு ஒரு தேவதை இருக்குது. இந்த தர்ப்பணத்தை கொண்டு போய் அந்த சொதான்ற தேவதையானது அவள்கிட்ட கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அவளுக்கு ஆகாரமாவோ தீர்த்தமாவோ அவளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. தேவ பூஜைகள் பண்ணும்பொழுது நம்ம வந்து அக்னியில் வந்து ஹோமத்தில் எல்லாம் போடுறோம். நெய் விடுறோம், அப்புறம் வந்து வாழைப்பழங்கள் போடுறோம், சாப்பாடு போடுறோம், அன்னம் போடுறோம், எல்லாம் பல விதமான திரவியங்களை போட்டு அக்னியில் ஹோமம் பண்ணுறோம். அதெல்லாம் தேவதைகளுக்கு போய் சேருது. தேவர்களுக்கு போகக்கூடிய அந்த ஆவிர்பாகத்தை ஸ்வஹா ஸ்வாஹா அப்படின்ற ஒரு தேவதையானது கொண்டு கொடுக்கறது. பித்திருக்களுக்கு கொண்டு நம்ம செய்கிற தர்ப்பணங்கள் பூஜைகளை ஸ்வதா அப்படின்ற தேவதையானது கொண்டு கொடுக்கறதுன்னு சாஸ்திரம். இதை தர்ப்பணத்தை வந்து நான் சொன்ன மாதிரி சமுத்திரக்கரையில் போய் பண்ணலாம், நதிகள் ஓரத்தில் பண்ணலாம், அப்புறம் வந்து கோவில்களில் பண்ணலாம். வீட்டில் வந்து இந்த சின்ன நம்மளே தர்ப்பணம் பண்ணுறது நம்மளே தான். திதி கொடுக்கும்போது தான் அஞ்சு பேரை கூப்பிட்டு நம்ம வந்து சாப்பாடு போடணும். அவளுக்கு வந்து வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அவளுக்கு கொடை, அப்புறம் வஸ்திரங்கள் இதெல்லாம் தானம் பண்ணி தானம் பண்ணலாம். நல்ல காரியங்கள் நிறைய பண்ணி அவளை குளிர் வச்சு, வந்த பிராமணாலை குளிர் வச்சு அவளுக்கு வந்து தட்சணையை கொடுத்து எல்லாம் பண்ணி அனுப்பலாம். இந்த பித்திருலோகத்தில் இருக்குது வந்தவா என்ன பண்ணுவா, பதினஞ்சு நாள் கழித்து திரும்பி தேவா போகும்போது குளுமையாக மனசு நிறைஞ்சு போவா. அதனால் நம்ம குடும்பமானது ஸ்ரேயஸாக இருக்கும், நமக்கு நல்லதுகள் நடக்கும், நமக்கு ஆஃப் ஷூட் நன்னா பிறக்கும், நம்மளுடைய வம்சவிருத்தி நடக்கும். அவளோட ஆசீர்வாதம் இருந்தால் நம்ம எல்லாரும் நன்னா இருப்போம், எல்லாரும் சர்வ சுகத்தோட சர்வ சௌக்கியத்தோடு இருப்போம். அதனால் இந்த மகாலய பட்சத்தை யாரும் விடாத, பதினஞ்சு நாள் பண்ணலைனாலும் ஒரு மூணு நாள் செலக்ட் பண்ணி அதில் ஏதாவது ஒரு நாளாவது பண்ணணும். அப்புறம் வந்து மாலை அமாவாசைக்கும் இதே மாதிரி தர்ப்பணத்தை பண்ணணும். அஞ்சு பேரை வரிக்கணும்னு சொல்லுவா. இதில் அந்த அஞ்சு பேர்னால் யார் யாருன்னு கேட்டால் அப்பா வர்க்கம், அம்மா வர்க்கம், அம்மாவோட அம்மா வர்க்கம், அம்மாவோட அப்பா வர்க்கம், அப்புறம் காருணிக பித்திருக்கள்னு ஒன்று இம்பார்ட்டன்ட்னு சொல்ல மற விட்டுட்டேன். காருணிக பித்திருக்கள்னால் இந்த மகாலயத்தில் என்ன ஒரு பெரிய விசேஷம் கேட்டீங்கன்னா, காருணிக பித்திருக்கள்னு பேர். அதாவது நம்ம அப்பா சைட்லேயோ அம்மா சைட்லேயோ இல்லை மாமனாரோ மாமியாரோ யாருக்கு வேணாலும் இங்கே இடத்துல தர்ப்பணம் பண்ணலாம். காரணம் என்னன்னா, என் அப்பா சைடில் அத்தை, அம்மா சைடில் மாமா, இதை மாதிரி உறவுக்காரா, மாமனார் மாமியார் மச்சினன், இது மாதிரி உறவுக்காரெல்லாம் சில பேர் வந்து பிள்ளைகள் இல்லாமல் இறந்து போயிருப்பா. அவளுக்கு நம்ம வந்து இந்த தர்ப்பணத்தை கொடுக்கறது நமக்கு வந்து ரைட் இருக்குது. அன்றைக்கி வந்து யாருக்கு வேணாலும் தர்ப்பணம் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லை, இஷ்டமித்திர பந்து ஜனங்கள், அப்புறம் மித்திரன் நண்பன் ஒருவன் இருக்கான், நம்ம உயிரை கொடுத்து நம்ம குடும்பத்துக்கோசரம் பாடுபட்டிருப்பான். அவனுக்கு குழந்தை குட்டி இல்லாத இருக்கும், அவன் நமக்கோசரமே உழைச்சிட்டு நம்ம கூடயே இருந்துட்டு அவன் காலமாக இருப்பான். அவனுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். அவனோட கோத்திரம் அவன் பேரை சொல்லி அவனுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். ஏன் எல்லாத்தை விட ஒரு மிருகம் ஆற்றுலேயே வளர்த்துருப்போம், ஒரு நாய் வளர்த்துருப்போம், இல்லை ஒரு பசு மாடு வளர்த்துருப்போம். அதெல்லாம் இறந்து போயிடுத்துனா அதுகளுக்கு பேர் வச்சு நம்ம கூப்பிட்ருப்போம். அந்த பேரை சொல்லி அதுகளுக்கு கூட தர்ப்பணம் பண்ணலாம். வரவாளுக்கு ஏதாவது நாய்கி இது மாதிரி இறந்து போயிருந்தால் மிருகங்களுக்கு ஏதாவது பிஸ்கெட்டு பிஸ்கெட்டு வாங்கி போட்டு புண்ணியத்தை தேடிக்கலாம். அதனால் அந்த மகாலய பட்சத்தில் அந்த காருணிக பித்திருக்கள் தர்ப்பணம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அதை வந்து அவசியம் பண்ணுறதுனால இந்த மகாலய தர்ப்பணமானது நமக்கு எல்லா விதத்துலையும் ஸ்ரேயஸை கொடுத்து நம்ம கூட இருந்தவா நம்ம பந்துக்கள், இஷ்டமித்திர பந்துக்கள், அப்புறம் மற்றவா கூட நம்ம ஆசையாக வளர்த்த பிராணிகள் எல்லாருடைய சந்தோஷத்தையும் நம்ம சம்பாதிச்சுட்டு நம்ம குடும்பம், நம்ம குழந்தைகள், நம்ம எல்லாருமே ரொம்ப ஸ்ரேயஸாக இருப்போம்னு சொல்லி இந்த மகாலய பட்சத்தை பற்றிய ஒரு இம்பார்ட்டண்ட்டு சமாச்சாரத்தை எல்லாருக்கும் சொல்லி நான் என் கதையை முடிச்சுக்கிறேன். யா எல்லாரும் வந்து பித்திருக்களை தெய்வமாக நினைக்கணும். பித்திருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு தேவை. ஏன்னா பித்திருக்களை செய்ய வேண்டியது நம்ம தான். பித்திருக்கள் நம்மளுடைய பித்திருக்களுக்கு வேற ஒருத்தர் செய்ய முடியாது, நம்ம தான் செய்யணுங்கிறத ஒன் செகண்ட் சொல்லி அந்த பிள்ளையானவன் அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் தாத்தாவோட தாத்தாவுக்கும் செய்யணும். இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ இது மாதிரி பண்ணும்போது நம்ம குழந்தைகளை இப்போல்லாம் சொல்லி வளர்க்குறது கிடையாது. மூணு மூணு சொரூபம் சொன்னேன். வசுரூபம், வசு, ருத்ர, ஆதித்யன் மூணு சொரூபம் சொன்னேன். மூணு லெவலில் பித்திருக்கள் இருக்கா த பித்ருலோகத்தில். They are not all equal லெவலில் இருக்கிறது கிடையாது. ஸோ அவளோட பேரெல்லாம் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய அப்பா பேர் மாத்திரம் நமக்கு தெரியும். அப்பாவோட அப்பா பேர், அப்பாவோட தாத்தா பேர், அப்பாவோட பாட்டி பேர், அப்பாவோட கொள்ளு பெட்டி பேர், அதே மாதிரி அம்மாவோட அப்பா பேர், அம்மாவோட அம்மா பேர், அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, அம்மாவோட பாட்டி, இவாளோட பேர் எல்லாத்தையும் நம்ம வந்து குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அவள் நோட் பண்ணி வச்சுட்டு இதை மாதிரி தர்ப்பணங்கள் பண்ணும்பொழுது இந்த பேரெல்லாம் அவசியம் யூஸ் பண்ணணும். வசு, ருத்ர, ஆதித்ய ஸ்வரூபம் ஆகிய மூணு தலைமுறைக்கு நம்ம வந்து இது மாதிரி வந்து இந்த திதி பண்ணுறதுனால எல்லாரும் வந்து நம்ம ப்ளஸ் பண்ணுவாங்கிறத எகெயின் நான் சொல்லி என்னுடைய இந்த உரையை முடிச்சுக்கிறேன். Thank you all.